எந்த பொருள் எடுத்தாலும் 30 ரூபா கடையில் இந்த வருஷ திருவிழாக்கு நான் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அப்பளம் சுடுறதுக்கு, பூரி சுடுறதுக்குலாம் இந்த கரண்டி வாங்கினேங்க. நல்லா ஒர்த்தாக இருக்குது, அழுத்தமாக இருக்குது. ஃபஸ்ட்டு அழுத்தமாக இருக்காதுன்னு பார்ப்போம், அதை செக் பண்ணிட்டு தான் வாங்கினேன். பார்க்குற இந்த தோசை திருப்பி செம்ம ஒர்த்துங்க. இது வெளியில் கடையில் வந்து 120 ரூபா ரேட்லலாம் பார்த்தா 30 ரூபாய்க்கே ரொம்பவே ஒர்த்தாக நல்லா அழுத்தமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த ப்ரஷ்ஷு போன வருஷம் வாங்கின ப்ரஷ்ஷை இந்த வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ப்ரஷ்ஷு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நெயில் கட்டர் வாங்கினேன். அப்புறம் வந்துட்டு ஸ்க்ரப்பர் ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பொடி இருக்க மாதிரியான டம்ளர் வாங்கியிருந்தேன். ஆனால் இந்த பொடி வந்துட்டு சீக்கிரமாக விழுந்துரும். அதர்வைஸ் இந்த டம்ளர் நல்லா குவாலிட்டியாக இருக்குன்னு வாங்கினேன். அப்புறம் வந்துட்டு நல்லா தண்ணி குடிக்கிற மாதிரியான பெரிய டம்ளர் ஒன்று வாங்கியிருந்தேன். பார்க்குற வந்துட்டு தாளிப்பு கரண்டி மட்டும் சுத்தமான அயனில் வாங்கினதுனால 150 ரூபா ரேட்டில் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்துட்டு வடித்தட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்துட்டு கிடுக்கி ஒன்று வாங்கியிருந்தேன். இது கூட இந்த மேஷர் கூட வாங்கியிருந்தேன். உருளைக்கிழங்கு அப்புறம் காய்கறி எல்லாம் மசிச்சு வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்கின உடனே ட்ரையும் பண்ணி பார்த்துட்டேன்.
இது கூட ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸும் வாங்கியிருந்தேன். இது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன பொருட்கள்லாம் அந்த கடையில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வீடியோ கிளிப்ஸும் இருக்குது. அதையும் இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். நீங்களும் காரைக்காலில் இருக்கீங்க அப்படின்னா காரைக்கால் அம்மையார் கோவிலில் இந்த திருவிழா இன்னும் ஒரு மாதத்துக்கு நடக்கும். ஒரு மாதம் வரைக்கும் இந்த கடை எல்லாமே இருக்கும். வந்து விசிட் பண்ணி வாங்கி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.